நம்ம பாஜக மீனவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க பாஜக. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, எல்லாருக்கும் பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ பால் கனகராஜ் பத்தி பேசணும்னா, நல்லா படிச்சவர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சவர், சட்டம் படிச்சவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சவர், உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல ஒரு வாட்டி கிடையாது, நாலு தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜனுக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்பவும் 24 மணி நேரம் பாதுகாப்பா இருப்பாரு. தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அருமை அண்ணன் பால் கனகராஜ் அவர்களே இங்கே பேசுறோம். ஆமா.
கண்டிப்பா யாரு யாரு நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நல்லா வேலை பண்ண போற, அவரெல்லாம் நமீதா அங்கே இருக்க போற. அது கேள்வியே கேட்க தேவையில்லை. ஆமா, கண்டிப்பா போக போறேன். சரி. அவர்கிட்ட யாரும் பாப்புலர் பர்சன் இல்ல, பிஜேபி கிட்ட நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா அவர் பிஜேபி எல்லாம், பிஜேபி கட்சிக்காக, வேட்பாளருக்காக எல்லாம் ஹெல்ப் பண்ண போறேன். Why not? Simple. Okay, நன்றி.
தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியோர்களே, தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான நடிகை நமிதா அவர்கள் நம்முடைய வேட்பாளர் ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள். தாய்மார்களே, பெரியோர்களே. தாய்மார்களே, பெரிய உறுப்பினரும் பிரபல.